சங்கர் ஐ அகாடமியின் சாதனையாளர்களின் சங்கமம் சங்கர் ஐ அகாடமியில் பயின்று அரசு துறை சார்ந்த தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் விதமாக சாதனையாளர் விழா மற்றும் கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது இதில் குரூப் ஒன் தேர்வில் செல்வி மது அபிநயா அவர்கள் துணை ஆட்சியராகவும் திரு விஜய் மற்றும் செல்வி சுபாஷினி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர் மேலும் குரூப் இரண்டில் திருமதி பிரியா மற்றும் செல்வி சுபத்ரா அவர்கள் துணைப்பதிவாளராகவும் மற்றும் தொழிலாளர் துறை உதவி ஆய்வாளராகவும் இதர மாணவர்கள் பல்வேறு துறையை சார்ந்த அரசு பணிகளில் வெற்றி பெற்றுள்ளனர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்ட ஐந்தாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்களில் டிஎன்பிசி குரூப் டூ குரூப் டூ ஏ இந்து சமய அறநிலைத்துறை தோட்டக்கலை அதிகாரிகள் கால்நடை உதவி மருத்துவர் சங்கர் அகாடமியை சேர்ந்த எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வெற்றி பெற்று தமிழக அரசின் பல்வேறு பதவிகளில் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது வணக்கம் இன்று கோவை சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் கிளையின் சார்பாக ஷங்கரின் சாதனையாளர்களின் சங்கமம் என்னும் பாராட்டு விழா வந்து இன்று நடைபெற்றது இதில் குரூப் ஒன் தேர்வில் குரூப் டூ ஏ குரூப் டூ மற்றும் விஏஎஸ்கான வெட்டினரி அசிஸ்டன்ட் சர்ஜன் அதுக்கப்புறம் வந்து ஹார்ட்டிகல்ச்சரில் சேர்ந்தவங்க இவங்களுக்கெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி ஒரு பாராட்டு விழா நடைபெற்றது இதன் மூலயமாக நாங்கள் ஒரு நூறிலிருந்து அதிகமான மேற்பட்டோருக்கு நாங்கள் பயிற்சி வழங்கி எங்கள் பயிற்சி நிறுவனத்தின் சார்பாக அவங்க வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இதில் எங்களுக்கு மிகவும் பெருமையான விஷயம் என்ற என்னவென்றால் இதில் நிறைய மாணவர்கள் வெவ்வேறு ஊர்களிலிருந்து வந்து தொலைநோக்கு கல்வி மூலயமாகவும் நேரடி கல்வி மூலயமா அதாவது ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கல்வி முறையில் ரெண்டு பேரும் பயின்று தேர்ச்சி பெற்றுள்ளனர் ஸோ இதற்கு இன்றும் மேலும் பல எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் குரூப் டூ குரூப் டூ ஏக்கு சமீபத்தில் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது அதற்கான பயிற்சியையும் நாங்கள் இப்போது ஆரம்பித்துள்ளோம் இதை தவிர யுபிஎஸ்சி எனப்படும் சென்ட்ரல் போர்டுக்கான யூனியன் பப்ளிக் சர்வீஸ் ஐஏஎஸ் ஐ ஐபிஎஸ்கான பயிற்சி தேர்வும் எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் மற்றும் பேங்கிங்கான மூன்று துறைகளுக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும் இதற்கான பயிற்சி வகுப்புகள் புதிய வகுப்புகள் தொடங்குகின்றன மாணவர்கள் இதில் பயிற்சி பெற்று பயன்பெறலாம் நன்றி வணக்கம் நாங்கள் இப்போ வந்து ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் வந்து ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இன்டர்வியூ மூணு ச விதமாக வந்து ஸ்டேஜஸ் இருக்குதுங்க நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ரிலிம்ஸுக்கும் இங்கே கோச்சிங் கொடுக்குறோம் மெயின்ஸுக்கும் கோச்சிங் கொடுக்குறோம் இன்டர்வியூ இதுக்கப்புறமும் துறை சார்ந்த எக்ஸாம்ஸ் இப்போ குரூப் டூனால் பல்வேறு துறைகள் இருக்குது அந்த பல்வேறு துறைகளை எந்த துறை தேர்ந்தெடுக்கிறன்றது ஒரு கவுன்சிலிங் மூலயமா நாம் அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் க்ரியேட் பண்ணுறோம் ஸோ அவங்க இங்கே வந்துவிட்டாங்கன்னா ஆரம்பத்திலிருந்து கடைசி இது சர்வீஸ் வாங்குற வரைக்குமே எந்த துறை தேர்ந்தெடுக்கிற வரைக்குமே அவங்க வெற்றிப்படுறதுக்கு என்னெல்லாம் வழிவகுக்க முடியுமோ எல்லாமே பண்ணிடுவோம் மெயின்ஸுன்றது தியரி பேப்பர் எழுதுடுங்க அந்த பேப்பர் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பாக இருக்கும் அந்த பேப்பருக்கும் பேப்பர் கரெக்ஷன் கொடுத்து கொஸ்டின் பேப்பர் ஒரு மூணு மணி நேரம் எக்ஸாம் அங்கே எப்படி டிஎன்பிசியில் எழுதுவாங்களோ அதே மாதிரி இங்கேயும் நம்ம சென்டரில் வந்து மூணு மணி நேரம் எழுதுவாங்க அதை எழுதி திருத்தி அதில் எப்படி வந்து அவங்களோட மெருகேத்தில் அந்த பேப்பரை அப்படின்ற விஷயங்களை வந்து நாங்கள் சொல்லி கொடுப்போங்க இதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு போகணுங்க இன்டர்வியூ ப்ராசஸில் நாம் அங்கே எப்படி ஒரு அஞ்சு பேரோ மூணு பேரோ உட்காந்து இருக்கிற கேண்டிடேட்டை இன்டர்வியூ பண்ணுவாங்களோ அதே மாதிரி இங்கேயும் அதே ஃபார்மேட்டில் ஒரு மூணு பேனலிஸ்ட்டோ அஞ்சு பேனலிஸ்ட்டோ உட்காந்து ஸ்டூடெண்ட்டை வந்து ஒரு இன்டர்வியூ இல்லை பல இன்டர்வியூகள் ஒன்றுலேருந்து அஞ்சு இன்டர்வியூகள் வர முடியாத ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆன்லைன் வழியாகவும் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள இன்டர்வியூவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அமுச்சு எம்பியே ஸ்வேதா நான் இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் டூ டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ரேங்க் எயிட்டீன் செக்யூர் பண்ணியிருக்கேன் முனிசிபல் கமிஷ்னர் போஸ்ட் எடுத்திருக்கேன் என்னோட அந்த சக்ஸஸ்க்கு ஒரு பெரிய கிரெடிட்டாக நான் ஷங்கர் ஐஎஸ் அகாடமி சொல்லுவேன் ரைட் ஃப்ரம் பிரிலிம்ஸ் மெயின்ஸ் அண்ட் இன்டர்வியூ மூணுமே அவங்க நல்லா கைட் பண்ணாங்க பிரிலிம்ஸில் அவங்க கொடுத்துருக்க ஸ்டாண்டர்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் அண்ட் மெயின்ஸில் க்ளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட் சீரிஸ் ப்ளஸ் ஃபீட்பேக் எல்லாமே ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் அவங்க கொடுத்த கைடன்ஸ் அதுக்கப்புறம் கவுன்சிலிங்கில் போகிற வரைக்கும் எல்லா விதத்துலையுமே கைட் பண்ணாங்க ஸோ ஹார்ட்டி தேங்க்ஸ் டு சங்கர் ஐஏஎஸ் அகாடமி குட் மார்னிங் என்னோடய நேம் பிரியா இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் குரூப் டூ சப் ரெஜிஸ்டர் போஸ்ட்டையும் செலக்ட் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி மெயின்ஸ் நான் இங்கே பண்ணியிருந்தேன் என்னோடய ரேங்கிங் வந்து நயன்த்து மெய் மெயின்ஸுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அதுக்கப்புறம் கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி எல்லா டிபார்ட்மெண்ட்டை பற்றியும் ஸ்டாஃப்ஸை வச்சு பேச வச்சாங்க அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் அதோடய ஹையர் ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரி நிறைய எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க ஸோ அது அதனால தான் என்னால் வந்து சப் ரெஜிஸ்டர் போஸ்டிங் செலக்ட் பண்ண முடிஞ்சிது தேங்க்யூ சங்கர் ஐஏஎஸ் அகாடமி ஃபார் ஹெல்பிங் அனைவருக்கும் வணக்கம் என்னோட பேர் டாக்டர் கேபி பிரபு நான் எங்கள் கோயம்புத்தூர் வடவள்ளியில் டென்னே ஒன் விஎஸ்ஸாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் என்னோடய ஃபர்ஸ்ட் ஜேர்னி வந்து சங்கர் ஐஸ் அகாடமியில் செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ எங்கள் எக்ஸாம் பண்ண டைமில் இந்த சங்கர் ஐஸ் அகாடமியில் வந்து சேர்ந்தேன் ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நான் டென்னே ஒன் விஎஸாக இருந்ததுனால இந்த டென்னே ஒன் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து எப்போ பார்த்தாலும் டிபார்ட்மெண்ட்டில் வந்து என்னென்னு போடுவாங்க அப்படின்னா தற்காலிக அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை போடுவாங்க எவ்வளோ தான் நம்ம சின்சியராக கவர்மெண்ட் பேலஸ் செஞ்சு இருந்தாலும் தற்காலிக கால்நடை உதவி மருத்துவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அந்த இதுலேருந்து வந்து ரெகுலர் விஏஎஸ்னு இப்போ நாங்கள் மாறி இருக்கோம் இந்த எக்ஸாம் க்ளியர் பண்ணி கூட வந்து நாங்கள் மோர் தென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து எக்ஸாம் எழுதினோம் ஜஸ்ட்டு சிக்ஸ் நைன்ட்டி செவன் மெம்பர்ஸ் தான் வந்து கிளியர் பண்ணியிருக்கோம் எங்கள் இதில் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் இயர்ஸ்லேயோ வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டி எயிட் இயர்ஸ்லேயும் க்ளியர் பண்ணியிருக்காங்க இந்த இதில் வந்து சங்கரைஸ் அகாடமி வந்து முதல் நாள்லேருந்து லாஸ்ட் நாள் வரையுமே அன்டில் எக்ஸாம் எழுதுகிற முதல் நாள் வரை வரையும் நல்லபடியாக எழுதணுன்ற வரையுமே வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமாக வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து கோச்சிங் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க ஆக்சுவலாக இங்கேலாம் வரல அப்படின்னா இந்த கரையை தாண்டி நம்ம அந்த இந்த இடத்துல போய் உட்காந்துருப்போமா அப்படின்னு தெரியல இப்போ என்னோடய போஸ்டிங் வந்து தஞ்சாவூரில் வந்து கொடுத்துருக்காங்க ரொம்ப நன்றி சங்கரேஸ் அகாடமிக்கு என் பேர் சுபத்ரா நான் நடந்து முடிஞ்ச குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர் அப்படிங்கிற போஸ்ட்டை சூஸ் பண்ணியிருக்கேன் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் என் ஜேர்னி வந்து இந்த குரூப் டூக்காக நான் ஸ்டார்ட் பண்ணேன் அண்ட் ப்ரில்லம்ஸ் முடிச்சுட்டு மெயின்ஸ் வந்து இங்கே ஷங்கரில் நான் ஜாயின் பண்ணேன் இங்கே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு கொஷின்ஸ் வந்து அனாலிட்டிக்கலாக ரொம்பவே எங்களுக்கு ஃபீட்பேக்லாம் கரெக்டாக ப்ராம்ப்டாக கொடுத்தாங்க அண்ட் இங்கே கொஷின்ஸ் வந்து எங்களுக்கு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் சரி ஃபர்தராக எங்களுடைய சர்வீசஸை வந்து பெட்டராக வாங்குறதுக்கு பண்ணுறதுக்கும் சரி இங்கே கோச்சிங் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அண்ட் என்னுடைய க ஜேர்னின்னு பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சியில் ஸ்டார்ட் பண்ணேன் அண்ட் ஓவர் த இயர்ஸ் ப்ரிப்ரேஷனில் என்னோட ஏஜும் வந்து போயிட்டே இருந்தது பட் ஃபைனலி என்னோட லாஸ்ட் அட்டம்ப்டில் இந்த குரூப் டூ சர்வீசஸை நான் இங்கே எடுத்ததுக்கு சங்கர் அகாடமி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக எனக்கு பண்ணாங்க இன்டர்வியூ டைம்லையும் ரொம்பவே மாக் இன்டர்வியூஸ் நிறைய கண்டக்ட் பண்ணி என்னை க்ரூம் பண்ணாங்க அண்ட் தேங்க்ஸ் டு சங்கர் ஐஎஸ் அகாடமி ஃபார் அச்சீவிங் திஸ் தேங்க்யூ மேம் அண்ட் தேங்க்யூ சார் குட் மார்னிங் என் பேர் காயத்ரி தேவிங்க நான் இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் டூ குரூப் டூ ஏயில் வந்து நான் இன் ப்ரெசன்ஸ் அண்ட் கரெக்ஷனல் சர்வீசஸ் எடுத்திருக்கேன் நான் என்னோடய ஜேர்னி வந்து ஷங்கரில் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ணுங்க நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து ரொம்ப இதாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேனால் எனக்கு எனக்கு ஒரு அவுட்லெட் தேவைப்பட்டுச்சு ஏன்னா ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் கோவிடில் வந்து நான் என் ஹஸ்பண்டை இழந்துட்டேன் எனக்கு அதுலேருந்து வெளியே வரதுக்கான ஒரு இது தேவைப்பட்டுச்சு நான் எனக்கு ஒர்க் போக பிடிக்கல எனக்கு படிக்கிறது சின்ன வயசுலேருந்தே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது எங்கள் அம்மா எப்பவுமே வந்து ஒரு அரசு அதிகாரி ஆகணும் ஐஏஎஸ் ஆகணும்னு சின்ன வயசுலேருந்து சொல்லுவாங்க ஸோ அதனால் வந்து நான் படிக்கணும்னு மட்டும்தான் ஆசைப்பட்டேன் இதுக்கான வழி வந்து எனக்கு என்னோடய சார் மூலியமாக கிடச்சிது டாக்டர் சதீஷ் சார் வந்து எனக்கு இங்கே அருண் சாரை வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க இங்கே வந்தபோது எனக்கு ரொம்ப ஒரு ஹோம்லி ஃபீலிங் கிடச்சிது ரைட் ஃப்ரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து இப்போ வரைக்குமே வந்து எனக்கு ஒரு மதர்லி டச் வந்து எனக்கு யாஸ்மிம்கிட்ட இருக்குது ஒரு ஒரு தடவையும் வந்து நான் டவுன் ஆகும் போது எல்லாம் என்னை மோட்டிவேட் பண்ணுவாங்க நான் வந்து நடுவில்லாம் ஏன் படிக்க வந்தோம் நம்மளுக்கு அதை விட இது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன்னு நினச்ச காலம்லாம் இருக்குது என்னை ஒவ்வொரு தடவையும் வந்து என்னை கூப்பிட்டு வச்சு எனக்கு ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் கொடுத்தது மேம் தான் நான் என்னோட என்னோடய ஃபேமிலி அண்ட் அம்மா அப்பாவோட ஃபுல் சப்போர்ட்னால தான் என்னால் இங்கே வர முடிஞ்சுது முக்கியமாக என் பொண்ணுக்கு நான் ரொம்ப தேங்க் பண்ணுறேன் ஏன்னா அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க நீங்கள் படிச்சுட்டே இருக்கீங்கம்மா என் கூட டைம் ஸ்பென்ட் பண்ணுற மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க நான் எல்லாமே அவங்களுக்காக தான் பண்ணுறேன் எனி நத்திங் ஃபார் ஹர் நான் சங் சங்கர் ஐஎஸ் அகாடமி அண்ட் அருண் சார் அண்ட் மேம்க்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் பண்ணுறேன் என் லைஃப்பை வந்து ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் எனக்கு கொடுத்துருது பட் இவங்க எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்லோப் எனக்கு கொடுத்துருக்காங்க நான் இனியுமே வந்து ஹையர் ரேங்கிங் போய் எல்லாத்தையும் மோட்டிவேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் தேங்க் யூ தேங்க்யூ நான் வந்து இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் டூ குரூப் டூ எக்ஸாமில் வந்து அஸிஸ்டன்ட் இன் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன் அண்ட் என்னோட ஜேர்னி வந்து ரொம்ப ஒரு ஷார்ட் ஜர்னி தான் சொல்லணும் பிகாஸ் நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தான் ஃபிப்ரவரி தான் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கும்போது ப்ரிப்பேர் ஸ்டார்ட்டே பண்ணேன் அண்ட் வித்தின் த்ரீ மந்த்ஸே எனக்கு இவங்க கொடுத்த கைடன்ஸ் அண்ட் ஹெல்ப்னால இந்த எக்ஸாம் வந்து ஃபிலிம்ஸ் ஈஸியாக க்ளியர் பண்ண முடிஞ்சது அண்ட் மெயின்ஸுக்கும் நிறைய ஆன்சர் ரைட்டிங் அண்ட் எப்படி அப்ரோச் அந்த மாதிரி நிறைய கைடன்ஸ் கொடுத்து நான் தான் என்னால் ஈஸியாக க்ளியர் பண்ண முடிஞ்சு அப்படின்னு பர்சனலாக ஃபீல் பண்ணிட்டேன் அண்ட் சங்கரையா சகிமி தேங்க்ஸ் சொல்கிறத விட அது கடன்பட்டுது தான் சொல்லணும் ஏன்னா இவ்வளோ ஷார்ட் அண்ட் இதாக கிளியர் பண்ணது வந்து அண்ட் இதனால் எனக்கு லைஃப்பில் கிடச்சது நிறையா பிகாஸ் அப்பா அம்மா சந்தோஷமாக இருந்து பார்த்துருக்கேன் பட் ஆனந்த கண்ணீர் கண்ணீர்கிட்டலாம் நான் பார்த்ததில்லை அண்ட் லைஃப்பில் இவ்வளோ எனக்கு ரெஸ்பெக்ட் கிடச்சும் இவ்வளோ இப்போ இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் கிடச்சிருக்குது அண்ட் லைஃப்லேயே ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு கிடச்சிது ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே உறுதுணையாக இருந்தது சங்கர் ஏஸ் அகாடமி தான் அண்ட் அருண் சாண்டி ஹாஸ்மிக்கெல்லாம் நான் ரொம்ப கடன்பட்டுருக்குன்னு தான் சொன்னேன் என் பேர் விஸ்வேஸ்வரன் ஸோ நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் சங்கர் ஐஎஸ் அகாடமி கோயம்புத்தூர்ல வந்து ப்ரில்ஸுக்கு வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன் ஸோ அப்போதுலேருந்து வந்து பார்த்தோன்னா ட்வெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் தான் மெயின்ஸ் வந்து இருந்துச்சு ஸோ மெயின்ஸ் எடுக்கும் போது தான் வந்து பார்த்தோன்னா நான் வந்து நியூஸ் பேப்பர் அனாலிசிஸ் வந்து பார்த்தோன்னா சங்கர் ஐஎஸ் அகாடமி கோயம்புத்தூர்லேயே வந்து சேர்ந்துருந்தேன் ஸோ கிளாஸஸ் வைஸ் வந்து பார்த்தோன்னா அது தான் எனக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ஸோ ஏன்னா மெயின்ஸில் வந்து பார்த்தோன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும் ஸோ நான் கிளாஸஸ் எடுத்தனால அந்த ஒரு விஷயம் ரொம்ப வந்து ஈஸியாக வந்து இருந்துருந்துச்சு ஸோ அந்த ஃபேக்கல்ட்டிஸ் மெயின்ஸில் வந்து பார்த்தோன்னா அவங்க கொடுத்த சஜெஷன் அண்ட் ஃபீட்பேக் தான் வந்து பார்த்தோன்னா நான் ஃபர்தராக வந்து மோட்டிவேட் பண்ணிச்சு ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கு அப்புறமும் அவங்களோட ஃபீட்பேக் தான் வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கொடுத்துருந்துச்சு ஸோ அந்த கவுன்சிலிங்கில் வந்து பார்த்தோன்னா கிடைச்சதுக்கப்புறம் ஸோ ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு ஸோ கண்டிப்பாக சங்கர் ஐஎஸ் அகாடமி கோயம்புத்தூருக்கு ஒரு மிகப்பெரிய வந்து தேங்க்ஸ் வந்து சொல்லிக்கணும்